கண்தானம் பண்றது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நகைச்சுவை தானமும் இன்னைக்குள்ள மனுஷனுக்கு தேவைப்படும்ன்றதுக்காக அதை எடுத்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, வாழ்க்கைங்கிறது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி சொல்லுவாங்க கவிஞர்கள்லாம். அது லேசா பிடிச்சோம்னா பறந்துரும், கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா கூட செத்து போயிடும். அப்புறம் ரொம்ப மென்மையா மெதுவா ரொம்ப நெறியா பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி மன இறுக்கத்தை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு டானிக் அதுக்காக அது பண்றது. அதுல பேசுற பல பேர் உலகம் ஒரு நாடகம் பண்ணிடுவாங்க. ஷேக்ஸ்பியர் எல்லாரும் காமெடி நடிகராக தான் இருக்கான். பேசுறவங்க பூரா பார்த்துருக்காரு, நாய் ஓடி இருக்கு, நாயை எரியறதுக்காக ஒரு கல்லை போய் எடுத்திருக்காரு. எடுக்க முடியல கல்லை. ஊருக்காரனை பூரா திட்டிருக்கான், என்னய்யா அது ஊரு, நாயை அவுத்து விட்டுட்டு கல்லை கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு. கல்லை கட்டியா போட முடியும்? காரணம், அவன் சின்ன வயசுலயே பேசுறது. வீட்டுக்கு வர்றவங்க ஒரு டீ குடிச்சிட்டு ஏதோ சண்டையில் தூக்கி போயிடுவாங்க பாத்தீங்களா? வீட்டுக்கு வந்து யாரோ ஓம் பையனா அச்சு அசப்புல மூக்கு முடியும் உன்னைய மாதிரியே இருக்கானே. ஏய் வந்தா வந்த டீ சாப்பிடு, உன்னை எதுவும் காசு கட்டுனா போ. பக்கத்து வீட்டு பிள்ளையெல்லாம் என் பேரை சொல்லி என் வீட்டுல குலவரத்தை உண்டு பண்ணி விட்டு போறாங்க, குலக்கேசல் உள்ள போயிடுவா. இப்ப எதுவும் கேட்டாங்களா? இன்னொரு வீட்டுக்கு இன்னொருத்தன் போயிருக்கான். போயிட்டு அடடே என்ன நீங்க கருப்பா இருக்கீங்க, பையன் நல்லா சிவப்பா இருக்கானே, அவங்க அம்மா மாதிரிங்க. ஓ அம்மா நல்லா கலரா, சரி சரி, நல்லா கொழுகுலுன்னு இருக்கானுங்க. அவங்க அம்மா பார்த்தலையா நீங்க? அவங்க அம்மா கொழுகுலுன்னு இருப்பாங்க. அடடே பார்க்கவே ஆசையா இருக்கு. வாங்க வாங்க, அடடே கூப்பிட்டோன்னு உடனே வரானே, அது அவங்க அம்மா மாதிரி தான். அதுக்காக நம்ம வந்து கூட்டிட்டு போக முடியாது. இதுல பெண்களோட ஆடம்பரத்தையும் சொல்லிடுவாங்க. டாக்டர் போய் இந்த அம்மா சொல்லியிருக்கு, எங்க வீட்டுக்காரர் நைட்டெல்லாம் ஏதோ தூக்கத்துல உளர்றாரு டாக்டர், மருந்து கொடுத்த உடனே நிறுத்திடுவோமா? வேணாம் டாக்டர், உளறது தெளிவாக உளர்ற மாதிரி சொல்லுங்க, எனக்கு வார்த்தை நாடகத்தை தொடர்ந்துருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு டெக்னிக்கல். நைட்டு பேய் வந்துச்சுங்க எங்க வீட்டுக்கு, சலக்கு சலக்குன்னு. அப்படியே மனைவி குடுக்குட்டு ஓடியாந்து என்னை கட்டி பிடிச்சி என்ன செஞ்சாங்க, அதே மாதிரி கொலுசு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. பேய் கொலுசை கூட கேட்கறாங்க, அப்ப ஆடம்பரத்தை என்ன சொல்ல முடியும்? ஆனா பக்குவமா சொல்லிடுவாங்க சில இடத்துல, பக்குவமா. அதாவது சௌரி முடி செஞ்சு வச்சிருக்கேன் வீட்டுக்காரிக்காக, அவனும் ஆசையா, கோரி உனக்கா நானே என் சொந்த உழைப்புல சௌரி முடி செஞ்சேன். அப்படியா சந்தோஷம்ங்க, எவ்வளவு இவ்வளவு அன்பா, எப்படி சௌரி முடி செஞ்சீங்க? தினம் நீ சாப்பாடு போட்டீங்களா, அதுல இருந்து முடிய ஒண்ணு ஒண்ணா எடுத்து சேர்த்து வச்சு சௌரி முடி செய்யற அளவுக்கு முடி இப்படி பக்குவமா சொல்லிடுவோம். இப்ப கோவப்பட்டு சாப்பாடு ஏதாவது ஒண்ணா கோவப்பட்டுருவாங்க, அது மென்மையா சொல்லுவாங்க. சார் வீட்டுல பாத்தீங்களா, சாப்பாடு போட்டோன்னே முடி எடுத்திருக்கேன் இலையில இருந்து. உடனே சொன்னா எடி முடி எடுக்கணும் கோவப்பட்டுருவான்னு சொல்லி, இந்த முடி இலையில இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகு அப்படின்னு இருக்கான். அந்த மாதிரி வெக்கப்பட்டு இப்படி பக்குவமா சொல்லிக்கிறேன். காஷ்மீர்ல நண்பர் என்ன சார், தன்னுடைய நாலு வயசு பிள்ளை கூப்பிட்டுக்கிட்டு நாலு வயசு பையனை கன்னியாகுமரியோட நண்பர் வீட்டுல விட்டார். எல்லாம் அங்க தீவிரவாதியமா இருக்கு, தீவிரவாதி நடமாடுறாங்க, எனக்கு ஒரே பையன் ஏதாவது ஒன்று ஆகி போயிடும், ஒரு ஒரு மாதம் கழிச்சு கூப்பிட்டுக்கிறேன் அப்படி விட்டு போனார். ரெண்டே நாள்ல போன் மறுபடியும் இங்க காஷ்மீருக்கு, டேய் வாடா அந்த பையனை கூப்பிட்டு போ, அதுக்கு அந்த தீவிரவாதியோட ரெண்டு பேருக்கு வீட்டுக்கு அனுப்பி விடு, அவங்க ஒரே தடவை சுடுவாங்க, நாங்கள் செத்து போயிடுவோம், இன்னும் தினமே எங்களை சுட்டுக்கிட்டு. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு அவன் கேட்கறதுலாம் சேர்த்து பேஸ்ட்ல இருந்து பேஸ்ட்ல இருந்து வெளியே தள்ளுன்றான், பேஸ்ட்டுக்குள்ள வெளியே பிதுக்குன்றான், பிதுக்கணும்னா மறுபடியும் உள்ள தள்ளுன்றான். இது நம்ம செஞ்சு காட்ட முடியும், இத்தனை வேலையும் செய்யறான்டா அப்படின்னு. அதே அவங்களுக்கு பதில் சொல்லி பக்குவமா வர சொல்லணும். ஏய் அதை சொல்லுது அம்மா பையன்ட்ட, நல்லா படிச்சு நல்லா ஒழுக்கமா இருந்து நல்ல ரேங்க் வாங்கினீங்கன்னா அப்பா உன்கிட்ட சந்தோஷமா தினம் ஒரு முத்தம் கொடுப்பாரு. ஆஹ் அப்ப அவன் வேலைக்காரி எம்பிபிஎஸ் படிச்சிருக்கு, அதுக்கு மட்டும் இன்ச்சு இன்ச்சுன்னு கொடுத்துட்டே இருக்காரு. இவங்கிட்ட ஒரு எல்லாத்தையும் மனசுலயே வச்சிருக்கான், அவனுக்கு எப்ப தோணுதோ அப்ப வெளியே அவுத்து விட்டுறது. அந்த நேரம் என்ன கலவரம் அவனுக்கு என்ன தெரியும் பாவம்.
நான் பள்ளிக்கூடம் போறது மாதிரி அவனுக்கு ஒரு கொடுமையான விஷயம் எதுவும் இல்லை. காலையில அழகழகா இருப்பாங்க, முகத்தை பார்த்து தொங்க வச்சுக்கிட்டு ஏதோ சென்ட்ரல் ஜெயிலுக்கு போற மாதிரி போவாங்க. அவ்வளவு கொடூரமா அப்படியே. அது அந்த மணி அடிக்கிற வாட்ச்மேனா இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா எட்டு மணிக்கு அடிச்சிருவான், லேட்டா போனா கூட மணி சொல்லுவாங்க. அவ்வளவு கொடுமையா போறது. பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்தாலும் சயின்ஸ் வாத்தியார் வந்தார். மாணவர்களே, நான் சொல்றதுக்கு அதே மாதிரி நீங்க ஒரு உதாரணம் சொன்னா போதும். நாய் நன்றி உள்ளது, ஆடு ருசி உள்ளது அப்படின்னு. ஆடு ருசி உள்ளது, குரங்கு வால் உள்ளது, இதை நான் சொன்னேன். அந்த மிருகத்துடைய தன்மையை சொல்லணும்டா. சரி சொல்லுங்க. இப்ப பல்பை கண்டுபிடிச்சது எடிசன். அப்படியா சார்? சரிங்க சார். நீ சொல்லணும்டா. அப்படியா ஏன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? சரி. அதே போல ரேடியோவை கண்டுபிடிச்சது மார்க்கோனி. அதே போல பரீட்சை எக்ஸாம் கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? அப்ப தானே சார் எனக்கு தெரியாம தெரியும். அவன் மட்டும் என் கையில கட்டச்சான்னா உரிச்சு உப்பை தடவி அப்படின்ட்டான். ஏன்னா அது அவ்வளவு கொடுமையான விஷயம். பரீட்சை எழுதும் போது குழப்பிடுவாங்க, அழகா பிரிச்சு எழுதுவாங்க. தீப கற்பம் அப்படின்னு எழுதுனா தீபா கற்பம் அப்படின்னு பிரிச்சு எழுதுவாங்க. அந்த பிள்ளைகளுக்கு கற்பமாக்குறியா, அவங்க வீட்டுல சண்டைக்கு வர மாட்டானா? வார்த்தையிலே கொண்டு போகுது. அது நடக்கும். ஏன்னா நாங்க படிக்கும்போது தமிழ்லயே சில குழப்பி விடுவாங்க. எங்கெங்க துணைக்கால் போடக்கூடாது அங்கங்க போடுவாங்க. கண்ணகி பாண்டிய மன்னே சபையில் போய் நின்றாள் அப்படின்றத மாத்தி எழுதுவாங்க. குன்னாகி பதவி புருஷன் கேவலன் சபையில் நொந்தாள் அப்படின்ட்டான். என்னடா போட்டு வச்சிருக்க? அம்மா அதுக்கு விளக்கம் சொல்லிட்டான். மாதவி இருக்கு, கண்ணகி இருக்கும்போது அதுக்கு மாதவி தேடி போனேன், அதான் அவனை கேவலன் போட்டேன். சபையில் போய் சந்தோஷமா இருந்தா நொந்தாள், போய் நொந்தாள், கையில செம்பு போடுவான், சிலம்பு. அது பாட்டுக்கு அது வரைக்கும் பாராட்டி மார்க் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்கிலீஷ் வாத்தியார் கொண்டு வச்சிருப்பாங்க. அவர் வந்தார். உலகம் என்பது ஒரு நாடக மேடை. நிறுத்துங்க. அப்புறம் ஆடியன்ஸ்ல எங்க உட்காருவாங்க? பூராமே நாடகம் இருந்தா ஆடியன்ஸ் உட்காருவாங்க. இல்லப்பா, உலகம் என்பது நாடக மேடை ஷேக்ஸ்பியர் சொன்னா அப்ப நம்மளுக்கு அசின ஜோடியா போடுங்க அப்படின்னு. ஏன்னா இப்ப அதுல சேர்ந்து நடிக்கிறாங்க. இன்னொரு ஸ்கூல்ல ஒரு இங்கிலீஷ் வாத்தியார் இருந்தார். அவர் என்ன செய்வார்னா கேள்வி வைப்பாரு, பதில் சொன்னா ஒரே அடிதான், ரத்தம் வர வரைக்கும் விட மாட்டார். போனா ரொம்ப சிம்பிளா கேட்டார் மனுஷன், நல்ல மனுஷன். ஏபிசிடி எத்தனை எழுத்துட்டார்? கரெக்டா சொல்லணுன்றக்கா கொஞ்சம் குரு குருன்னு யோசிச்சு வேர்த்து விறுவிறுத்து எண்பத்தாறு அப்படின்னா ஒரே அடிதான். வழக்கம் வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே இவன் நடுங்கிட்டு இருப்பேன். அடுத்து உள்ள போறேன். என்னடா கேட்டாரு? ஏபிசிடி எத்தனை எழுத்துன்னு கேட்டாரா? நீ என்ன சொன்ன? எண்பத்தாறுன்னு சொன்னேன். அடிச்சுட்டாரா? முட்டாப்பிள்ளை இருபத்தாறா? எண்பத்தாறுன்னு சொன்னாக்கே எனக்கு இத்தனை அடி, நீ இருபத்தாறு குறைச்சு உன்னை கொல்ல போறாரா, ஒழுங்கா போ அப்படின்ட்டான். குறைக்க குறைக்க அடியை வெளுத்து வெளுத்து வாங்குவாங்கன்னு சொல்லி எப்படி ஆறுதல் பண்ணி அனுப்பியான் பாருங்க. அவனுக்கு போய் எனக்கு சொல்லி அடி வாங்கிட்டு பாவம். அது குடும்பத்தை என்ன மகிழ்ச்சி அப்படிவோம் நம்ம அடிக்கடி. குடும்பம் குடு இன்பம் அப்படிவாங்க. இன்னைக்கு எல்லாரும் குடு துன்பம் ஆகி போச்சு. எங்க பாரு, ஒரு ஆளு ஒரு அம்மா ரொம்ப கோவத்தோடு சொல்லிச்சு, இந்த ரயில்வேல டிடியா வேலை பார்க்குறேன் நான் கல்யாணம் பண்ணி பெருங்கொடுமடி. என்ன ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே உள்ள பெட்ரோல் வந்துட்டு இந்த பெர்த்து கன்ஃபார்ம் தானே அப்படின்றாங்க. அப்புறம் அது வேற ஏதாவது கன்ஃபார்ம் பண்ண முடியும்? அவன் பெர்த்துல இது ஒரு கன்ஃபார்ம். அவனுக்கு அந்த தொழில் இல்லை. கண்டக்டர் கல்யாணம் பண்ண என்ன செஞ்சிருக்கான், ஆசையா வந்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். என்னங்க ரொம்ப எதிர்பார்த்தேன் ஒரு முத்தத்தோட மீதி அப்புறம் வந்தாரு. அவன் சில்லறை கொடுக்குற மாதிரியே அதுக்குமா மீதி இதுல என்ன ஒரு நல்ல விஷயத்த நாகரிகமா செஞ்சு போக முடியும், நடக்காது. இன்னொரு ஆள், நீ என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை இல்லை, டாக்டர் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்ப, ஒரு வார்த்தை பேச விட மாட்டேன்றாங்க. வாயை திறந்தாலே வாயில தெர்மாமீட்டர் வச்சிருக்கான். நான் ஆண்டு கவிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. அந்த தொழில் அவனுக்கு அப்படி நடக்கும்.